சிந்திச்சது, பேசியது, எழுதியதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது. தமிழ் சனிய. தமிழ்ல என்ன இருக்குது? தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி. சரி, நீங்க எந்த மொழியில பேசுனீங்க வாழ்நாள் முழுமைக்கு? எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை? இந்த சனியன்ல தானே, இந்த சனியன்ல தானே பேசுனீங்க. அப்புறம் எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது? ஆதாரம் என்கிட்ட கேட்டு எல்லாத்தையும் எடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியிடுங்க, நான் எடுத்தாரேன் ஆதாரம். இப்ப நான் வெளியிட்டு இருக்கிறோம்ல, நாங்க என் பிள்ளைகள் வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தல அப்படின்னா நீங்க அரசுடைமை ஆக்கிட்டு சரியான ஆண்மக்கள் என்கிட்ட ஆதாரம் கேளு, நான் தரேன்.
சீமான் அவருடைய இந்த அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு இல்லையா, உணர்ச்சி வேகத்துல பேசினாருன்னா 3 மாசத்துல பெரியாருன்ற பிம்பம் காலியாயிரும், தமிழ்நாட்டை விட்டு காலியாயிரும். ஆகையினால இப்ப சீமான் பேசினது வந்து ரொம்ப சாதாரணமா பேசியிருக்கிறார். என்னமோ இந்த லேசா தட்டுற மாதிரி தான் தட்டியிருக்காரு. அவர் வந்து எப்பயும் போல ஒரு விஸ்வரூபம் எடுத்தாருன்னா அந்த பெரியாருன்ற பிம்பம் தமிழ்நாட்டுல காலி பண்ணி
காலம் வருது, நம்மளுடைய மொழி இறந்து போகாது.